மூணாவது கந்த சஷ்டி கவசம் வந்து பழனி பதியொலி பரமன். திருவாவினன்குடி சிறக்கும் முருகா, குருபரா குமரா குழந்தை வேலாயுதா, சரவணை சண்முகா சதாசிவன் பாலா, இரவலர் தயாபரா ஏழை பங்காளா, பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா, வரமெனக்கு அருள்வாய் வாமனன் மருகா, 2000 வெள்ளம் யோகம் படைத்தவா, திரண்டாருகமணம் தீர்க்கம் படைத்தவா, லட்சத்திரு நான்கு நற்றம்பி மாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலத்தாய், வீரமிகு மிகுதல கர்த்தனாய் சூரசம்ஹார துஷ்டநிஷ்டூரா, கைலாயமேவும் கனகசிம்மாசனா, மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா, அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா, சுகத்திரு முருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நல்லன வினவி கைக்கீழ் வைக்கும் கணமிசை குதவா, திருவிருநகரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதிப் புகழ்ந்தவா, ஆயிரந்தொட்டாம் அருள் சிவதலத்தில் பாயிரம் தோத்திரம் பாடப் புகழ்ந்தவா, எண்ணாயிரம் சமனெதிர் கழுவேற்றி விண்ணோர் குமாரன் வியாதியைத் தீர்த்தவா, குருவாம் பிரமனைக் கொடுஞ்சிறை வைத்து உருபொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன், சுருதிமெய் யோகம் சொல்லியது ஒருமுகம், அருள்பெரு மயில்மீது அமர்ந்தது ஒருமுகம், வள்ளி தெய்வானை மருவியது ஒருமுகம், தெள்ளுநான் முகன்போல் சிருட்டிப்பது ஒருமுகம், சூரனை வேலால் துணித்தது ஒருமுகம், அரணம் ஓதும் அருள்மறை அடியார் தானவர் வேண்டுவது அருவது ஒருமுகம், ஞான முதல்வருக்கு நற்பிள்ளை பழனி திருப்பரங்கிரிவாழ் தேவா நமோ நம. பொருட்செந்தில் அம்பதி புறப்பாய் நமோ நம. ஏரகம்தனில் வாழ் இறைவா நமோ நம. கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நம. சர்வசங்கரிக்குத் தனையா நமோ நம. உருசோலை மலைமேல் உகந்தாய் நமோ நம. எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம. சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனி தெழுந்தருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே. மூலவட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சாலமுக்கோணத் தந்தமுஞ் சக்தியை வேலாயுதமுடனுன் விளங்கிடும் குகனைச் சீலமார் வயலூர்ச் சேந்தனைத் தேவனை கைலாச மேரு வாகாசத்தில் கண்டு பயிலாம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுரு வேத்தி நாற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கையீசன் கருதிய நீர்ப்புரை செங்கண்மால் திருவும் சேர்ந்துசெய் அர்ச்சனை அக்கினி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல்வாய் ருத்திரி வாயறு கோணம் மகேசுவரன் மகேசுவரி ஐயும் கரு நெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவம் பாகமாம் வெண்மைப் பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியைக் கட்டி அக்கினிக் குதிரை ஆகாசத் தேவி மிக்கமாய்க் கருநெல்லி வெண்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல்வழி யாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து சிவனுடன் ஐயஞ் கல்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்கினி அந்திரனைக் கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்றிச் சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வாசிவா என்று தேறுமுகம் சென்னிச் சிவகிரி மீதில் ஆறுமுகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வளமுடன் வைத்து. யோசனை ஐங்கரன் உடன்விளை யாடி மேலைக் கருநெல்லி வெண்சாறை உண்டு வாலைக் குழந்தை வடிவையும் காட்டி நரைதிரை மாற்றி நாளையும் காட்டி உரைசிவ யோகம் உபதேசம் செப்பி மனதில் பிரியா வங்ஙனமாக நினைத்தபடி என் நெஞ்சத் திருந்து அதிசயம் என்றன் அடியார்க்கு இரங்கி மதியிருள் மேலும் மயிலுடன் வந்து நானே நீயெனும் லட்சணத் துடனே தேனே என்னுள்ளம் சிவகிரி எனவே ஆறாதாரத்து ஆறுமுகமும் மாறா திருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டுனைத் துதிக்க தனதென வந்து தயவுடன் இரங்கிச் சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நிரைத்தாலும் என்முன்னே வந்து அஷ்டாவதானம் அறிந்துடன் சொல்லத் தட்டாத வாக்கும் சர்வா பரணமும் இலக்கணம் இலக்கியம் இசையறிந் துரைக்க தொலக்கிய காவியம் சொற்பிரபந்தம் எழுத்துச் சொற்பொருள் யாப்பலங் காரம் வழுத்தும் என் நாவில் வந்திருந்தே அமுத வாக்குடன் அடியார்க்கும் வாக்கும் சம்சார சாரமும் தானே நிசமென வச்சிர சரீரம் மந்திர வசீகரம் அட்சரம் யாவும் அடியேனுக் குதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி.
நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகலகலை ஞானமும் தானெனக் கருளி சகதள வசீகரம் திருவருள் செய்து வந்த கலிபிணி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில்மயில் ஏறிக் கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அட்டதுட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்டதே வதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடைப் பூதமும் வேதாளம் கூழி விடும்பல்லி வஞ்சனை பேதாளம் துர்க்கை பிடாரி நடுநடுங்க வதைவதைத் செஞ்சடைப் பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்தங்கு உருட்டி நொறுக்கிச் சூலத்தால் குத்தி தூளுதூள் உருவி வேலாயுதத்தால் வீசிப் பருகி மழுவிட்டேவி வடாவக்கினிபோல் தழுவிய அக்கினியாய்த் தானே எரித்துச் சிதம்பரம் சக்கரம் தேவி சக்கரம் மதம்பெறும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகர்ம வீரபத்திரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள்பெருந்திரிகிரி அக்னி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்ம அடிக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனத்துள் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம். இன்பமா கருடனம் மேவுமுச்சாடனம் வம்பதாம் பேதனம் வலிதரும் மாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர்வித் வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதியுடனே சபித்து கந்தனின் தோத்திரம் கவசமாய்க் காக்க எந்தன் மனத்துள் எது வேண்டியதும் தந்து ரட்சித்தருள் தயாபர சரணம்.
சந்தம் எனக்கருள் சண்முகா சரணம். சரணம் சரணம் சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்துரு சம்ஹாரா சரணம் சரணம் சரவண ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம். ஒரு கடாயில் கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வதக்கி, அப்புறம் தக்காளி வதக்கி, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் காலிஃப்ளவர் வதக்கிட்டு, பிறகு புளித்தண்ணி ஊற்றி மசாலா ஆட் பண்ணி, அது அப்படியே வந்து பருப்பு போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதான் வந்து காலிஃப்ளவர் முருங்கைக்காய் சாம்பார். இதான் வந்து முருங்கைக்காய் காலிஃப்ளவர் சாம்பார். நல்லா சுவையாக இருக்கும். ஒரு கடாயில் வந்து தக்காளி குருமா அப்படி சோறு போட்டு அப்படியே வந்து விரவி விட்டு வேக வைங்க. இதன் சூடான தக்காளி சாதம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும்.